திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மிக முக்கியமான அமைச்சரை திமுகவின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அவர்கள் அடிப்படை பதவியிலிருந்தும் நீக்குவதற்கான முடிவை எடுத்திருக்கிறாரா? வெளியான தகவலால் தற்பொழுது முக்கிய அமைச்சர் பதற்றத்தில் உள்ளார். கிட்டத்தட்ட மக்களவை தேர்தல் முடிந்ததற்கு பிறகு அவர் ஏற்கனவே சொன்னபடி திமுகவின் வேட்பாளரை சரியாக ஆதரிக்காத மாவட்ட செயலாளர்கள் பதவி பறிக்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பை தேர்தலுக்கு முன்பாகவே வெளியிட்டிருந்தார். அதன் அடிப்படையில்தான் தேர்தல் முடிந்தவுடன் அதற்கான லிஸ்டும் திமுகவின் தலைமையிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் யாரும் எதிர்பாராத விதமாகத்தான் திமுகவின் மிக முக்கியமான அமைச்சராக இருக்கக்கூடிய காந்தி அவர்களது பெயர் இடம்பெற்று இருப்பதாக வெளியான தகவலால் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். மேலும் அவரது அமைச்சர் பதவியும் மாவட்ட செயலாளர் பதவியும் பறிக்கப்படும் ஜூன் 4ஆம் தேதி வெளியாகின்ற முடிவின் அடிப்படையில் என்ற தகவலால் ஒட்டுமொத்த திமுகவும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறது. அடுத்தடுத்ததாக மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான சம்பவம், 3 அமைச்சர்கள் பெயர்கள் இதில் இடம்பெற்றிருப்பதாகவும், மேலும் மாவட்ட செயலாளர்கள் 7 மாவட்ட செயலாளர்கள் பெயர்கள் இதில் இடம்பெற்றிருப்பதாகவும் செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் மிகப்பெரிய ஒரு எதிர்பாராத திருப்பமாக இந்த லிஸ்ட் அமைந்திருக்கிறது. மேலும் திமுகவின் தலைவரும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு அமைச்சர்கள் பல்வேறு மாவட்ட செயலாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் சனாதானத்தை பற்றி பேசி வடமாநிலங்களில் திமுகவின் கூட்டணியான காங்கிரஸ் தோல்வியடைவதற்கு உறுதுணையாக இருந்த ஸ்டாலின் அவர்களது மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காதது ஏன் என்ற கேள்வியும் தற்பொழுது நிர்வாகிகள் கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். ஒன்றல்ல இரண்டல்ல 34 மாவட்ட செயலாளர்கள் ஒரே நேரத்தில் கடிதத்தையும் தலைமை அலுவலகத்தில் கொடுத்திருக்கிறார்கள். எங்களை பதவியிலிருந்து நீக்கினால் உதயநிதியையும் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று மாவட்ட செயலாளர்கள் கூறுவது சரியா என்றால் நமது வீடியோவிற்கு லைக் மட்டும் பண்ணுங்க. மேலும் மாவட்ட செயலாளர்கள் திமுகவின் தலைமை மீது கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டதால் அவர்களது பதவி நிச்சயம் பறிபோகப்படும் என்ற செய்தியையும் சவுக்கு சங்கர் அவர்கள் வெளியிட்டுள்ளார். இதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள். நன்றி, வணக்கம்.